Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு தை அமாவாசை, ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை. பொதுவாகவே இந்த புதன்கிழமையில் திருவோண நட்சத்திரம் வருது அப்படின்னா பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம்னு சொல்லணும். அதுவும் இல்லாத இன்னைக்கு வந்து ஒரு இந்த பிளானட்டோடைய அலைன்மெண்ட்டில் ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஸோ இந்த நேர்கோட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள்னு பார்க்கும்பொழுது சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், புதன், சந்திரன் இது எல்லாமே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த மாதிரியான ஒரு அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் வந்து ரொம்ப ரேர் காம்பினேஷன்ஸ். அண்ட் கீழே இருந்து நம்ம பூமியிலிருந்தே சுக்கிரனை வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதும் விஞ்ஞானிகள் வந்து இப்போ சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப பிரைட்டஸ்ட் பிளானட்டாக நம்ம ஏர்த்லேருந்து நம்ம சுக்கிரனை வந்து பார்க்கலாம். அண்ட் சுக்கிரன் வந்து எப்பொழுதுமே மீனத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வந்து கிட்டத்தட்ட பிப்ரவரி மார்ச் வரைக்குமே நம்ம வந்து நேக்கடையில் பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும்? ஒரு தை அமாவாசையில் அதுவும் 10ஆம் இடத்தில் உங்களுக்கு 3 கிரகங்களினுடைய சேர்க்கை. லாபத்தில் சனி மட்டும் இருக்கார், சுக்கிரனும் மாறிட்டார். ஸோ இந்த காலகட்டம் வந்து பார்க்கும்பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை இப்போ அதிகப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் மாற்றம் ஏற்பட்டதுனால நமக்கு இன்னும் இந்த 2 மாத காலம் சனியும் மாறுறாரு, மார்ச் 29. அதனால் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் இதெல்லாம் நிவர்த்தியாகி நல்ல ஒரு ஏற்றம் தரும். புதன்கிழமை திருவோண நட்சத்திரம், அவசியம் பெருமாளுக்கு ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாமம் பண்ணுங்க. இல்லை ஏதாவது ஒரு திவ்ய தேச கோவிலுக்கு இன்னைக்கு போயிட்டு வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், பித்ருக்களுக்கு காரியம் செய்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே பாக்கியத்தில் வந்து சூரியன், சந்திரன், புதன் இவங்களுக்கு தான் இந்த பித்ரு காரியத்திற்கான முழுமையான பலன் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். பாக்கியத்தில் இந்த புதன் சந்திரன் காம்பினேஷன், அதோடையே சூரியன் இருக்கார். இன்னைக்கு புதன்கிழமை வேற, திருவோணத்தில் சந்திரனினுடைய சஞ்சாரம். ஸோ இன்னைக்கு உங்கள் பித்ருக்களின் ஆசீர்வாதம் யாருக்கு அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தான். அவசியம் ஒரு 2 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி தீர்த்தம் வாங்கினதுக்கு பிறகு, தீர்த்தம் சடாரி வாங்கினதுக்கு பிறகு இன்றைக்கி உங்கள் நாளை தொடங்குங்க. யாராவது ஒரு 2 பேருக்கு இன்றைக்கி அன்னதானம் பண்ணுங்க. முழுமையான அந்த பித்ருவின் ஆசீர்வாதம் கிடைக்கும். எதுவுமே என்னால் பண்ண முடியலங்கிறவங்க பசுமாட்டுக்காவது ஏதாவது வாங்கி கொடுங்க. இன்றைக்கி ரிஷபராசி நேயர்களுக்கு முழுமையாக ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நாளாகவே நீங்கள் வைத்து கொள்ளலாம். இன்னைக்கு இதை மாதிரியான ஒரு அமைப்பு மீண்டும் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தை அமாவாசை ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒன்று இந்த 2025. ஸோ இன்றைய நாளில் நம்ம இந்த ஆசீர்வாதங்கள் வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு சந்திராஷ்டமம். ஸோ மிருகசீரிஷம் திருவாதிரைக்கு சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால இன்னைக்கு அவசியம் பச்சரிசி தானம் பண்ணுறது நல்லது. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இந்த தை அமாவாசையில் பொதுவாக சொல்லுவோம்ல, நம்மள்கிட்ட இருக்கிற கெட்டதெல்லாம் நமக்கு போகணும், ஒரு குலதெய்வத்தை போய் பிரார்த்தனை பண்ணோன்னா இன்றைய நாளில் குலதெய்வ பிரார்த்தனை செய்து இந்த தை அமாவாசையில் குலதெய்வத்தின் அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறலாம். கோயிலுக்கு போகும்பொழுது பச்சரிசியை தானம் பண்ணுங்க. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். சந்திரனின் சஞ்சாரம் புதனோட சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்குது. அண்ட் 8ஆம் இடத்துல சனி இருக்கார். இந்த அஷ்டம சனி கோச்சாரத்தில் நடக்கிறதுனால இந்த கடகராசி அன்பர்கள் புதன்கிழமை திருவோண நட்சத்திரமாக இருக்கும்போது விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன ஆறுதலான நாளாக இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் நமக்கு தன லாபத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் நீங்கள் குலதெய்வ கோவிலோ அல்லது நீங்கள் அன்னதானம் செய்வதோ, புதன்கிழமை திருவோண நட்சத்திரமாக இருப்பதனால் பெருமாள் கோவிலுக்கு அரிசி தானம் செய்கிறதோ மிகவும் சிறப்பான ஒன்று. சிம்மராசி நேயர்களுக்கு கடன் தொல்லைகளும் மற்றும் கண்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஆஞ்சநேயரை வணங்கலாம். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசியில் கேது இருக்கிறாரா, அதே மாதிரி 7ஆம் இடத்துல ராகுவும் சுக்கிரனும் இருக்கார். கொஞ்சம் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கவனக்குறைவு அப்படிங்கிறது இந்த சுக்கிரனால் நிறைய ஏற்படும். ஸோ கன்னிராசி நேயர்கள் கவனமாக இருப்பது நல்லது. திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த தை அமாவாசைக்கு பிறகு வளர்ப்பிறையில் திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லது, மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். தை அமாவாசையில் குலதெய்வத்தை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உறவினர்களின் வருகையும் நமக்கு அதிகமாகவே இருக்கும். இன்றைய நாளில் இந்த தை அமாவாசை, அதுவும் புதன்கிழமை திருவோண நட்சத்திரம் கூடிய இந்த நல்ல நாளில் துலாம் ராசி நேயர்கள் அன்னதானங்கள் செய்வது நல்லது. பெருமாள் ஆலயத்திற்கு அரிசி, பருப்பு மற்றும் தானியங்களை தானமாக கொடுத்தாலும் உங்களுக்கு பரிபூரணமான பலன் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு உற்சாகமான நாளாக அமையும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பரிபூர்ண அனுகிரகத்தை கொடுப்பார். தை அமாவாசை தினமான இன்று பெருமாள் ஆலயத்தில் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம்.
தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு கடன் தொல்லைகள் இருந்து விடுபட ஒரு நல்ல பரிகாரத்தை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். தை அமாவாசை தினத்தில் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனையும் செய்ய இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். இந்த மகர ராசி நேயர்களுக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக சூரியன் புதனின் சஞ்சாரமும் சேர்ந்தே இருப்பதனால் சற்று மனதில் சஞ்சலங்களும் பய உணர்வும் இருக்கலாம். தை அமாவாசையான இன்றைய நாளில் சமுத்திர கரையோரத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை சென்று தரிசனம் செய்வது நல்லது. குறிப்பாக திவ்ய தேசங்களுக்கு சென்று இன்றைய நாளில் பெருமாளின் அனுகிரகத்தை பெற்றால் மகர ராசி நேயர்களுக்கு சனி தோஷம் நிவர்த்தியாகும். கும்பராசி நேயர்கள், சனி பகவானின் சஞ்சாரம் கும்பராசியில் ஜென்ம சனியாக இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் அரிசி தானம் செய்யலாம். பசுமாடுகளுக்கு உணவளிக்கும் பொழுது அது பரிகாரமாக அமையும். இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தை பரிபூரணமாக பெறலாம். இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட தூரமாக பிரயாணங்கள் செல்வதும் மற்றும் தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதும் மனதிற்கு ஆறுதலை தரும். மீனராசி நேயர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குறையும். சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்து மீனராசியில் இருப்பதனால் மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சகோதர சகோதரிகளிடத்தில் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தலாம். சொத்து விவகாரங்கள் மற்றும் குடும்ப விஷயங்கள் இன்றைய நாளில் பேசாமல் இருப்பது நல்லது. தேவைப்பட்டால் இன்றைய நாளில் நீங்கள் அவர்களை விலகச் செய்யலாம் அல்லது நீங்கள் ஒதுங்கி இருக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களையும் சண்டை சச்சரவுகளையும் விலக்குவது நல்லது. மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் குலதெய்வத்தை சென்று வணங்குவதும் சிறப்பு. கருடனுக்கு தீபம் ஏற்றுவதனால் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ரோகிணி நட்சத்திரத்தின் பண்பும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சந்திரன் உச்சம் பெற்ற ஒரு ராசி ரிஷபம். அதுவும் சந்திர தசா தான் அவளுக்கு ஆரம்பம். ரோகிணிக்கு சந்திரன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ நல்ல ஹாஸ்யமான மக்கள்னு சொல்லலாம். ரொம்ப வாழ்க்கையை அவங்க சந்தோஷமாக கொண்டாடுவாங்க.
அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. அதுவும் இன்னொன்று, அது வந்து கிருஷ்ணரினுடைய நட்சத்திரம் வேறு. ஸோ ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு என்றைக்குமே வசதி ஒரு சின்ன குடிசையில் இருக்கிறவங்களுக்கும் சரி அவர்களினுடைய தேவை பூர்த்தியாகும். பெரிய மாட மாளிகையில் இருக்கிறவங்களுக்கும் அவங்க தேவை பூர்த்தியாகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எப்போவுமே சதா சர்வ காலமும் கிருஷ்ணார்ப்பணம் சொன்னாலே போதும். அவள் வந்து தனியாக ஒரு கோவிலுக்கு போய் நான் ஒரு பூஜை பண்ணணும், இல்லை எனக்கு ஒரு பரிகாரம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. என்ன அந்த சந்திரன் உச்சபலம் பெற்று இருக்கிறதுனால ஒரு கன்சிஸ்டண்ட்டாக அவள் மைண்ட் ஒர்க் பண்ணாது. ஒரு விஷயத்த கரெக்டாக தான் இருக்கும், ஆனால் அதையே 10 வாட்டி. ஸோ சம்டைம்ஸ் சில சந்தேக குணங்களும் உண்டு. அது பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக இருக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ மைனஸ்ன்னு சொன்னால் அதை வந்து சொல்லலாம். அண்டு சந்திரன் உச்சபலம் பெற்று அதோட ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தால் ரொம்ப நம்ம சொல்லவே வேண்டாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டுன்னு. ஜென்ரலி ரோகிணி நட்சத்திரக்காரர்களை எடுத்துக்கொண்டால் நல்ல அவங்களுக்கும் பாட்டு, இயல் இசை, நாடகம் இதிலெல்லாம் அதிகமான ஈடுபாடு இருக்கும். அண்ட் ரொம்ப தன்னை அழகுபடுத்திக்கணும், இல்லை வந்து நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், அண்ட் அழகு இயற்கையை வந்து ரொம்ப ரசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அண்ட் சில பேருக்கெல்லாம் வந்து அந்த பர்ஃப்யூம் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் அந்த ஸ்ட்ராங் பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் ரொம்பவுமே ரசித்து அவங்க வந்து பயன்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. நகை, ஆடை அணிகலன்கள், நகையெல்லாம் நல்லா போட்டுக்கிறதுக்கு அவங்களுக்கு பிரியம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இப்படி இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மைனஸ்ன்னு சொன்னோம்னா அந்த ஒரு விஷயந்தான் சொல்லலாம். ஸோ ப்ளஸ் வந்து இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அண்ட் ரோகிணி நட்சத்திரக்காரர்களோட மற்றவர்கள் அவங்களோட ஜன ரஞ்சகமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுமா. சில பேர் எப்போவுமே they will be with people. அந்த மாதிரி ஒரு 4 பேரோட ஜாலியாக கலகலன்னு பேசக்கூடிய ஒரு சுபாவமும் இவர்களிடத்தில் இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.